ஆமென். மத்தேயு 10ஆம் அதிகாரம் முழுவதும் நாம் இன்று தியானிக்க போகிறோம்.
அல்லேலூயா.
சுவிசேஷ புஸ்தகத்திலே மத்தேயு முதலாம் புஸ்தகத்தில் 10வது அதிகாரத்தை நாம் முழுமையாக இன்று நாம் தியானிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்து உலகத்தில் மனித அவதாரம் எடுத்து தேவனுடைய உன்னதமான காரியங்களை மனுஷ ரூபத்தில் இருந்து கொண்டு மனிதன் என்னவெல்லாம் செய்திருக்க வேண்டுமோ அதையெல்லாம் மனிதன் செய்யாமல் போனான். கடவுளே மனித ரூபத்தில் வந்து மனிதன் செய்ய முடியாதவைகளை மனித ரூபத்தில் வந்த இயேசு கிறிஸ்து அவர் செய்கின்றார்.
அல்லேலூயா.
அப்படி செய்து வரும் பொழுது சீசர்களை தெரிந்து கொள்ளுகிறார். அவருக்கு பின்னே திரளான ஜனங்கள் போனாலும் அவர் சொல்லுகிறதை செய்வதற்கு 12 நபர்களை உருவாக்கினார். இதை வாசிக்கும் பொழுது அந்த 12 அப்போஸ்தலருடைய பெயர்கள், அப்போஸ்தலர் என்றால் அனுப்பப்பட்டவர்கள், சொன்னதை செய்யும்படி இயேசுவால் கடவுளால் அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தம் கொள்ளப்பட்டு அங்கே முதலாம் நபருடைய பெயர் பேதுரு என்னப்பட்ட சீமோன், அவனுடைய சகோதரன் அந்திரேயா, செபெதேயுவின் குமாரன் யாக்கோபு, அவனுடைய சகோதரன் யோவான், பிலிப்பு, பர்த்தலோமேயு, தோமா, ஆயக்காரனாகிய மத்தேயு, அல்பேயுவின் குமாரன் யாக்கோபு, ததேயு என்னும் மறுநாமமுள்ள லெபேயு, கானானியனாகிய சீமோன் மற்றும் அவரை காட்டிக் கொடுத்த யூதாஸ் காரியோத்து என்பவர்கள்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் ஊழிய பாதையிலே அவர் உருவாக்கி வைத்திருந்த இந்த மனிதர்கள். இவர்கள் சீசர்கள் என்று எண்ணப்பட்டார்கள்.
அல்லேலூயா.
ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு செய்தி என்ன என்று கேட்டால், ஆண்டவர் சீசர்களை உருவாக்க வந்தார் என்று எல்லோரும் அறிவார்கள். திருச்சபை, இன்றைய திருச்சபைகள் மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து வந்த அந்நாளில் இருந்த திருச்சபைகளும் ஜனங்களை சீசஸ்துவ வேலைகளை செய்ய விடாமல் அடிமைகளாக வைத்திருந்தார். பாஸ்டர் மட்டும் பெரியாள், ஆசாரிகள் மட்டும் பெரியவர்கள், பரிசேயர்கள் மட்டும் பெரியவர்கள், வேத பாரகர்கள் என்று அழைக்கப்படுகிற அவர்கள் மட்டும் பெரியவர்கள், சதுசேயர்கள் என்று பண்ணப்பட்ட அவர்கள் பெரியவர்கள், அது மட்டுமல்லாத உலகத்தை ஆட்சி செய்கிற அதிகாரிகள், ராஜாக்கள் அவர்கள் பெரியவர்கள். பழைய ஏற்பாட்டினுடைய காரியங்களை வாய்த்து பார்க்கும்போது தேவனால் ஏற்படுத்தப்பட்டவர்கள் தான் ராஜா, அவர்கள் தான் நம் தேசத்தை ஆளுவார்கள். தேவன் அவர்களை அபிஷேகித்திருப்பார். சவுலை அபிஷேகித்தார், தாவீதை அபிஷேகித்தார், சாலமோனுக்கு அபிஷேகத்தை கொடுத்தார். அதன் பின்பு வந்த எல்லாரையும் கர்த்தர் என்ன செஞ்சாரு? ஆசீர்வதித்து அபிஷேகித்து வழிநடத்தி வந்தார். ஆண்டுடைய பிள்ளைகள் தான் ஒட்டுமொத்த தேசங்களையும் என்ன செஞ்சாங்க? ஆட்சி செய்து வந்தார்கள்.
ஆலயத்தை உருவாக்கினார். பரலோகத்தின் மாதிரியை மோசே என்கிற மனிதனுக்கு சீனாய் மலையிலே தரிசனம் கொடுத்து என்ன செஞ்சார்? எல்லாவற்றையும் கற்பித்து கொடுத்தார். மோசே மூலமாக திருச்சபைகள் உண்டாக்கப்பட்டது, கூடாரங்கள் உண்டாக்கப்பட்டது. 10 பேருக்கு ஒருத்தன் தலைவன், 100 பேருக்கு ஒருத்தன் தலைவன், 1000 பேருக்கு ஒருத்தன் தலைவன் என்று சொல்லி பங்கு பங்காக வகை வகையாக பிரித்து சபைகளை இப்படித்தான் என்ன செய்யணும், நடத்த வேண்டும் என்று வழிமுறைப்படுத்தினார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அப்படி வழிமுறைப்படுத்தப்பட்டு எல்லாருக்கும் ஒரே சட்டம் என்கிற நியாயப்பிரமாண புஸ்தகத்தை ஆண்டவர் மோசேக்கு கொடுத்ததை மோசே ஜனங்களுக்கு கொடுத்திருந்தார்.
அல்லேலூயா.
ஆனால் மோசே மரித்த பிற்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மோசே உருவாக்கி வைத்திருந்த நபர்கள் எல்லாரும் கள்ளர்களாக, திருடர்களாக, ஜனங்களை வஞ்சித்து ஏமாற்றுகிறவர்களாக, சுயநலம் பிடித்தவர்களாக, பெருமைக்காரர்களாக, பொய் சொல்லுகிறவர்களாக என்ன செஞ்சிட்டாங்க? மாறி போயிட்டாங்க. மாறி போனதுனால பயங்கரமான சோதனைகளும் பயங்கரமான யுத்தங்களும் பயங்கரமான சாபங்களும் நோய்களும் என்ன செஞ்சது? ஜனங்களை பிடித்து கொண்டது. ஜனங்களுக்கு விடுதலை என்ன செய்யல, கிடைக்கவே இல்லை. ஜனங்கள் விடுதலைக்காக தவித்துக் கொண்டிருந்த வேளையிலே ஆண்டவர் என்ன செஞ்சாரு? இறங்கி வந்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அவருடைய தீர்க்கதரிசிகள், அவருடைய ஊழியக்காரர்கள், அவர் யாரை பயன்படுத்த வேண்டும் என்று விரும்பினாரோ அவர்களை எல்லாம் வைத்து பார்த்தார். ஆனால் யாரும் என்ன செய்யல, முழுமையான மாற்றத்துக்குள்ள, முழுமையான விடுதலைக்குள்ள வரல. ஆண்டவரே இறங்கி வந்து விட்டார். அங்கே விடுதலை உண்டானது.
அல்லேலூயா.
இப்ப